Hello friends, welcome back to Daily English World. நாம் இந்த வீடியோ டெய்லி பேசக்கூடிய இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. உனக்கு சமைக்க தெரியுமா? Do you know how to cook? Do you know how to cook? இந்த இடம் உங்களுக்கு தெரியுமா? Do you know this place? Do you know this place? உங்களுக்கு பீட்சா பிடிக்குமா? Do you like pizza? Do you like pizza? உனக்கு உதவி வேண்டுமா? Do you need help? Do you need help? நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா? Do you speak English? Do you speak English? உனக்கு புரிகிறதா? Do you understand? Do you understand? தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள். Help me please. Help me please. அதை செய்யாதே. Don't do that. Don't do that. கவலைப்படாதீர்கள். Don't worry. Don't worry. எல்லாரும் நன்றாக இருங்க. Everybody is fine. எல்லாரும் நன்றாக இருக்காங்க. Everybody is fine. எல்லாம் சரியா இருக்கு. Everything is okay. Everything is okay. சிறந்த வேலை. Excellent work. Excellent work. என்னை பின்தொடருங்கள். Follow me. Follow me. அதை மறந்துவிடு. Forget it. Forget it. என்னுடைய மின்னஞ்சல் கிடைத்ததா? Did you get my email? Did you get my email? நீ எனக்கு பூ பூக்கள் அனுப்பினியா? Did you send me flowers? Did you send me flowers? நீங்கள் மருந்து எடுத்துட்டீங்களா? Did you take your medicine? Did you take your medicine? நீங்கள் அதில் நம்பிக்கை வைக்கிறீங்களா? Do you believe that? Do you believe that? உங்களுக்கு இப்போ நலமா இருக்கா? Do you feel better? Do you feel better? உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்காரா? Do you have a friend? Do you have a friend?
உங்களிடம் பென்சில் இருக்கிறதா? Do you have a pencil? Do you have a pencil? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? Do you have a problem? Do you have a problem? உங்களுக்கு வீடு இருக்கிறதா? Do you have a home? Do you have a home? அதை உடைக்காதே. Don't break it. Don't break it. உங்களிடம் இன்னொன்று இருக்கிறதா? Do you have another one? Do you have another one? உங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்களா? Do you have a children? Do you have a children? இதை என்னால் நம்பவே முடியவில்லை. I can't believe this. I can't believe this. உங்களிடம் ஏதாவது பணம் இருக்கிறதா? Do you have any money? Do you have any money? இது உனக்கு வேண்டுமா? Do you want this? Do you want this? அதை தொடாதே. Don't touch it. Don't touch it. நாளைக்கு சீக்கிரம் வா. இதை எப்படி நம்ம இங்கிலீஷ் சொல்லணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.